புதுக்குடியிருப்பு கிட்ட போறா பாத்தாங்க புறா நிக்கிறாப்ல. அப்ப என்ன பேப்பர் போட்டிருக்குன்னா, விஜய் அண்ணா புதுக்குடியிருப்புல இருந்து 2026 தேர்தல் வரப்போகுது. அப்ப எங்க புதுக்குடியிருப்புல இருந்து 100 வீடு இருக்கு. 100க்கு 100 வீட்டுக்கு 2 ஓட்டுனா வீட்டுக்கு 2 200 ஓட்டு டிவிக்கு. இதாண்டா புதுக்குடியிருப்புல இருந்து கிட்டி பயில்வா கொடூரமா சொல்லுங்க போற tvk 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 புதுக்குடியிருப்புல இருந்து.
டேய் தற்குறி.
தற்குறிகள்லாம் கிடையாது, ஆச்சரியக்குறி, அறிகுறி. சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
100 வீட்டுக்கு 2 ஓட்டுனா 200 ஓட்டு உங்களுக்கு தான். 2026 விஜய் அண்ணா புதுக்குடியிருப்புல இருந்து புதுக்குடியிருப்புல இருந்து புதுக்குடியிருப்புல இருந்து புதுக்குடியிருப்புல இருந்து புதுக்குடியிருப்புல இருந்து 200 ஓட்டு டிவிக்கு அண்ணா உங்களுக்கு தான்.
பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன். இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். troll அரக்கன் நான், troll அரக்கன், troll அரக்கன் நான், troll அரக்கன். என்ன மாமா ஸ்டார்ட் பண்ணலாமா?
சில பேரை பார்க்க பார்க்க பிடிக்கும், ஒரு சிலரை பார்த்த உடனே பிடிக்கும். இந்த பவரை பார்க்காமே பிடிக்கும்டா.
அண்ணாவை நாங்களாம் நேர்ல பார்ப்போம் நினைச்சு பார்க்கல, கிட்ட பார்த்தோம். செம்ம கலரு, செம்ம அழகு, செம்ம. அடுத்த சிஎம்ஏ அவர் தான். அவருக்கு தான் நாங்கள் எல்லா ஆதரவும். லேடிஸோட மகளிர் மொத்த ஆதரவும் அவருக்கு மட்டும்தான்.
தற்குறி.
Perfect match, perfect match.
சும்மா லாஜிக்கே இல்லாம தற்குறி தற்குறி.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும், பைத்தியம்.
தற்குறி திருப்பி திருப்பி தான் தற்கொலை நிரூபிச்சுட்டே இருக்கான். இவர் தற்கொலைன்னு சொல்லக்கூடாதான். இவங்க வந்து இவங்க மக்கள், நான் மக்கள் எல்லாம் தற்கொலை சொல்லடா, நீ சொல்றத கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு உன் பின்னாடி வந்து சுத்திக்கிட்டு கண்டதுக்கெல்லாம் டிவிக்கே டிவிக்கு அவன் தான் தற்கொலைன்றோம்.
தற்குறிகள்லாம் கிடையாது, இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி.
பக்கத்துல அருவா இல்லையா, அவனை அப்படியே வெட்டிடுறேன். பின்ன பாடி இல்லையா பாவாடை இல்லையா சொல்லிட்டு இருக்கா.
அடடே ஆச்சரியக்குறி. அடடே நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம் நினைச்சு நினைச்சு ஃபீல் பண்ண போறீங்க.
தெரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா கரெக்டா.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம்,
ஏண்டா மயில் வாகனத்தை பகச்சுக்கிட்டோம். ஒவ்வொரு நாளும் நீ தூக்கம் இல்லாம துடிச்சுக்கிட்டே இருப்படா.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம், ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம், நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
மயிலே மயிலே இறகு போடல போட மாட்டீங்கடா. உங்களெல்லாம் புடிச்சு கால் எடுக்கல வச்சு அமுக்கி புடுங்க, நீங்க திருந்துவீங்க. மயில் வாங்கணும் எனக்கு.
இனிமே எல்லா இடமும் விஜய் தானா, டிவிக்கே தானா, இல்லைன்னா சீமான் வந்துருவாராம். என்ன சொல்றாங்க? ஆமா, வந்துட்டானே. எவ்வளவு நல்லது பண்ணிட்டு இருக்கான். படிக்கிற பிள்ளை டிவிகேவும் என்டிகேவும் தான். விஜயா சீமா தான், சீமானா தான் உண்மை.
எல்லாம் தற்கொலை ஃபேன்ஸ் சொல்றாங்க. அதான் அந்த தற்கொலைங்க தான் ஒண்ணு கேக்குறேன். அந்த தற்கொலைக்கு தான் இத்தனை கணக்கான ஃபேன்ஸ் இருக்கா? அந்த தற்கொலைக்கு தான் இத்தனை கணக்கான ஃபேன்ஸ் இருக்கா?
A team, B team, V team, Joker.
தற்கூரி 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 வெற்றி கழகம் தானடா நீங்க. இத சொன்னதுக்கு வந்து எங்க அண்ணன் விஜய் வந்துட்டு இருக்காரு. பொங்கிட்டு எங்க அண்ணனுக்கு வந்துட்டு, என்னையா லாஜிக்கே இல்லாம சும்மா தற்கூரி தற்கூரி தற்கூரின்ட்டு அப்படின்னு நான் சொல்லுங்க. எங்க அண்ணன் ட்ரிகர் ஆயிட்டாப்புல.
நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
வேற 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 வேட்டக்காரன் தான்டா வேணும்.
மாமா அவன் இன்னும் திருந்தல மாமா.
என்னடே
தொடங்குங்கள்.
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
எங்க அம்பு?
ஒண்ணு.
ஐயோ, தலைக்கு குறி வைத்தால் அல்லையில் போய் சொருகுதே.
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன். இன்னொன்னு.
கவலை வேண்டாம் அண்ணா, எப்படியும் தங்களை காரி துப்பி
திமுகவை பழிவாங்க வேண்டும். அதற்காக 41 பேரை கொன்றாலும் பரவாயில்லை.
போய் விட்டதா?
ரிப்பீட். இவங்கெல்லாம் யாரும் இங்க தற்குறிகள்லாம் கிடையாது. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரியக்குறி. இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி.
ஐயோ சாமி,
மக்கள் எல்லாரும் உங்களுக்கு தற்குறிகளா?
மக்கள் எல்லாத்தையும் சொல்லலண்ணே, நம்ம கட்சிக்காரங்களை மட்டும் தான் சொல்றாங்க.
இல்ல 31 36 எல்லாமே தலைவர் தான்.
50 வருஷத்துக்கு எங்க ஆள் தான். இன்னொரு 50 வருஷத்துக்கு எங்க ஆள் தான்.
இதுல இன்னொன்னு என்னன்னா, இப்ப நம்ம வந்து முதல்வர் பதவிக்கெல்லாம் நம்ம எப்போ கட்சி ஆரம்பிச்சோம் அப்போ ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம். தளபதி வந்து பிரதமர் ஆக்குவோம் கண்டிப்பா. முதல்வர் வந்து தாண்டி வந்துட்டோம், பிரதமர் ஆக்கிடுவோம்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI SI sir. மச்சான் உள்ள நிறைய பைத்தியம் வாய சம காமெடி.
விஜய் ஏன் பொறுப்பேற்கல?
நாங்க ஏன்
வருத்தமா?
இந்த பிரச்சனை சாதாரண விஷயம் கிடையாது.
சதி கோட்பாடு என்ன சதி நடந்துச்சு?
நாங்க சதி கோட்பாடு நான் சொன்னேனா?
யார் சொன்னா? ஆதரவு எந்த கட்சி? பிஜேபியா?
இப்ப இத பத்தி ஒரு ஆமா, நான் சொல்றேன் மக்கள் மனசுல 1000 சந்தேகங்கள் இருக்கு.
ஆதரவு எந்த கட்சி? உண்மை வெல்லவுங்க, உண்மை வெல்லவுங்க. என்ன உண்மை வரப்போகுது?
மக்கள் மனசுல சந்தேகங்களை நீதிமன்றம் நீங்க கேட்ட கேள்விக்கான பதில் நான் சொல்றேன்.
அங்க சதி நடந்துச்சா? சதி நடந்துச்சா?
கேட்ட கேள்விக்கான பதில் கரூர் கரூர் இல்ல இல்ல கேட்ட கேள்விக்கான பதில் நான் சொல்ற பதில வச்சு என்கிட்ட பேசுங்க.
சதி நடந்துச்சா? சதி நடந்துச்சா? சதி நடந்துச்சா? சதி நடந்தானே ஆலோசனை எந்த கட்சி?
அது நீதிமன்றம் முடிவு பண்ணும். அது நீதிமன்றம். அவர் எங்க கட்சி? எங்க பொதுச் அது ஆமா, அப்படி இருந்தா உண்மை.
அவர் என்ன சொல்றாரு? உண்மை வருங்கிறாரு. சதி கோட்பாடுங்கிறாரு. என்ன சதி?
நீங்க ஏன் பண்றீங்க?
என்ன சதி?
யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. இதான் உண்மை. இந்த சிரிப்புக்கு பின்னாடி 10,000 அர்த்தங்கள் இருக்கு. நீங்க புரிஞ்சுக்கோங்க.
பொது இடத்துல வச்சாதான் பொது சொத்தை திருடிட்டு போறாங்கன்னு குற்றம் சாட்டுறீங்க. தனியார் இடத்துல வச்சா அது எங்க கட்சி நிர்வாகி அனுமதியோட வச்சா திருடிட்டு போற பொருளுக்கு நாங்க பேரம் பேசி காசை கொடுத்துருவோம்.
அப்புறம் எதுக்கு நான் தகர அடிக்கிறீங்க?
கே அவதூறு, அவதூறு டிவிகே, டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே.
போ போ போ, அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போ.
டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே, டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே, டிவிகே அவதூறு, அவதூறு டிவிகே. அப்புறம் ஒரு அதிசயம், அதிசயம் சொல்ல முடியாது, இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம். அது என்னப்பா அது? தற்குறியா? குறிவைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்.
எந்த வருஷத்துக்கு காமெடி இதெல்லாம்?
ஜாலியா பேசிக்கிட்டே வந்தீங்க.
எந்த வருஷத்துக்கு காமெடி?
ரோட்ல பேரிகார்டு இருக்கும்ல, அந்த பேரிகார்டுல ஒரு ட்ரெஸ் தச்ச மாதிரி வேலி தச்சு
வடிவேல் வருவாரு அந்த மாதிரியா?
69க்கு பிறகு திமுக தலைவர் சரியில்லைன்னா 2001ல திமுக ஏன் ஆதரவு கொடுத்தீங்க கேக்குறேன். நான் தயாநிதி சொன்னதை சொல்ல, ஆதரவுனா நீங்க கூப்பிட்ட மாதிரி சொன்னாரு. நான் சொன்னது பொய்யா?
அதாங்க நான் பொய் சொன்னா சொல்லவே இல்லையே.
ஆதரவு பொய் சொன்னாரா? அப்புறம்
ஆதவர்ஜுனா சொன்னது திமுக அந்த ஆதாயத்தை பயன்படுத்தி
அப்படி சொல்ல, நாங்க ஆதரவு கொடுத்தோம். நன்றி.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும், கொஞ்சம் பாருங்க.
கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கு எல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்ல? என்ன நன்றி உணர்வு இருக்கு?
இங்க வா.
பெரிய தற்குறி, சின்ன தற்குறி. என்ன தற்குறி?
தமிழ வெட்டிக்கலாம், அணில் குஞ்சு, அணில் குஞ்சு, தற்குறி தற்குறி.
என் பொண்டாட்டி விவரம் இல்லாம விஜயை தாக்கிட்டா.
என்னது, இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டாரா?
ஆமா தம்பி, விஜய் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க உடனே வாங்க தம்பி.
நம்ம ஆட்சிக்கு வந்தா
சுனா பணா வந்ததுல இருந்து நானும் பாத்துட்டு இருக்கேன், அடிக்கடி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருக்கேன். அடிச்சா மீச பிச்சுட்டு போய்.
அது என்ன வந்தா? மக்கள் கண்டிப்பா நம்மள வர வைப்பாங்க.
அவன் சௌரிய சொல்லுவா, வெளியூர்ல இருந்து நாங்க வந்துட்டோம்னா உன் சௌரிய பேசுவோம், நாங்க படிச்சு உள்போமா?
எந்த காலத்துக்கும் நான் தான் தலைவன். இவங்கெல்லாம் என்னுடைய உயிர் ரசிகர்கள்.
உயிரெல்லாம் கொஞ்சம் வாசலே இருக்கு.
நான் அதிரடியா அரசியலுக்குள்ள இறங்குற நேரமா பார்த்து
இப்ப என்ன வேணும்?
ஜெட் கேட்டகரி செக்யூரிட்டி, அந்த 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 பாதுகாப்பு வேணும்.
ஜெட் கேட்டகரி எல்லாம் மத்திய சர்க்கார் முடிவு செய்யறது.
ஓ, எக்ஸ் ஒய்னு கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல.
அது என்னப்பா அது தற்குறியா?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
இப்போ அவங்களாம் தற்கூரி எல்லாம் கிடையாது, அப்படி எல்லாம் அவங்கள கூப்பிடாதீங்க.
எதிர்ப்பு எங்க இருக்குதோ அங்க சிக்ஸர் அடிச்சுட்டு சென்டர்ல சேர போட்டு உட்கார்றதான நம்ம பழக்கமே.
ஏய், பைத்தியக்கார கூதி.
ஒரு அரசியல் தலைமைக்கு என்ன தெரியுமா முக்கியம்? நினைச்ச நேரத்துல தொண்டர்களோ பொறுப்பாளர்களோ அந்த தலைவனை சந்திக்கக்கூடியவன் தான் தலைவன். நீங்க உங்களை பாக்குறதுக்கே நாங்க வந்து ரிசார்ட்டுக்கு வரணும், அப்புறம் என் பிளைட் பிடிச்சி சார்ட்டர்ட் பிளைட் பிடிச்சி வரணும்னா நீங்க எப்படி தலைவரா இருக்க முடியும்? நாங்க நலநிதி திட்டத்தை கொடுக்கறது கூட நாங்க வீட்டுக்குள்ள கூப்பிட்டு தான் கொடுப்போம்னு சொன்னா அது எப்படி தலைமையாக இருக்க முடியும்?
ஏய், என்ன பத்தி உனக்கு தெரியாது. இன்னைக்கு யாருக்கிட்ட இல்லாத ஒரு கெட்ட பழக்கம் என்கிட்ட இருக்கு.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசுன்னு நினைச்ச நான் லூசுடா லூசுடா லூசுடா.
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே,
நான் இது பல தடவை சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு பெரிய மனுஷன் ஒரு இடத்துல இருப்பான். இவன் ஒரு சரியான திருடுற குடிகார நாயா இருப்பான். அந்த மனுஷனை பார்த்து எச்சி துப்பி சண்டை கூப்பிடுறது, தூணு துப்பி, டேய் நீ ஒரு ஆம்பளையா இருந்தா வாடா, டேய் நீ ஒரு தைரியமான ஆளா இருந்தா வாடான்னு இப்படி பைத்தியகாரத்தனமா ஒரு குடிகாரன் எச்சி துப்பி சண்டை கூப்பிடுற மாதிரி இவன் எச்சி துப்பி சண்டை கூப்பிட்டு இருக்கிறான். அப்படி பெரிய மனுஷன் நகர்ந்ததுக்கு அப்புறம் ஒருத்த வந்து பொட்டையார்னு புடனில ஒண்ணு விட்டு ரோட்ல போறவன் பொட்டையார்னு புடனில விட்டு போடா போடா குடிகாரன் நாய் எவ்வளவு பேசிட்டு இருக்கிற அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். இதான் நாங்க செய்துட்டு இருக்கிறோம். நாங்க என்ன பண்றோம், ரோட்ல போறோம், நாங்க மண்டலே பொட்டையார்னு விட்டு ஓடா போற நாய், உனக்கு அரசியல் மேலே தெரியாத குடிகார நாய் நீ எச்சி துப்பி சண்டை கூப்பிடுறியான்னு சொல்லுவான். இதுதான் அரசியல் நடந்துட்டு. அவன் எச்சி துப்பி சண்டைக்கு கூப்பிடுறான், நாங்க மண்டையில தட்டுறோம்.
ஐயா, இந்த அங்கிள் அழுறாரு.
டிவிக்கே என்ன? யார் அது டிவிகே கத்துனது? யாரு யார் யார்? Who is that guy? ஏன் உங்களுக்கு தான் ஒரு ஆள் இங்கேருந்து ராடி ஏற்றி ஏற்றின்னு ஏற்றிக்கிட்டே இருக்காரு. வெள்ளிக்கிழமை சாயங்காலம்னா பர்கரை தின்ட்டு 100K குடு 200K குடுன்னு கேட்டுக்கு இருக்காரு. அடுத்த தடவை ஊருக்கு போனால் ஏர்போர்ட்டில் உள்ள போய் குண்டியை தடாமல் உள்ளே விடுவாங்களே உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு என்னத்துக்கு இப்போ டிவிக்கே 2026 தான்.
நீங்க நினைக்கிற மாதிரி இவன் பொறுப்பானவன் இல்லம்மா, நம்பர் 1 பொறுக்கி.
திரைப்படங்களில் இந்த போக்கை முதன் முதலில் தொடங்கி வைத்தது விஜய் என்கிறது வரலாறு. புதிய கீதை படத்தின் ஒரு காட்சியில் உன் தலை வாலு எல்லாத்தையும் கூட்டிட்டு வா, நான் இங்கேயே நிக்கிறேன்னு வசனம் பேசியிருப்பார் விஜய். அந்த சமயத்தில் தான் வீணா வெளியாகி அஜித் ரசிகர்கள் அவரை தலை என்று அழைக்க தொடங்கியிருந்தார்கள்.
அதெல்லாம் அசிங்கம் அசிங்கம் அசிங்கம், எச்ச எச்ச.
நீ சரியா நம்மள இருந்து 5 நிமிஷம் என் தலையோட வரான்.
ஏய், உன் தலை வாலு முண்டம் சுத்தமா எல்லாத்தையும் கூட்டு வா, இங்கேயே வெயிட் பண்றேன்.
உங்களை என்னென்னமோ பண்றாங்கப்பா.
இந்த விஜய் சும்மா எதையும் சொல்ல மாட்டான், ஒன்னு சொன்னாத செய்யாம விட மாட்டான். அது மக்களுக்கு நல்லாவே தெரியும்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவங்க கூடிய சீக்கிரம் எங்களை மீட் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
மச்சான், என் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்காந்துட்டு வரான்டா. வச்சு அவனை ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க, போகி கொளுத்துன சைக்கிள் டயர் மாதிரியே இருப்பான்டா.
நீங்க வந்துருங்க, நீங்க இங்க இருக்காதீங்க, நீங்க அங்க வாங்க, வந்து நாலு மாநாட்டுக்கு போங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கு. சும்மா எந்த ஊர்ல இருக்கோமோ அந்த ஊர் வேலையை பாருங்கய்யா முதல்ல. நம்ம வீசா தாங்குமா, நமக்கு வேலை இருக்குமா? ஏதோ சொல்றாங்களே 100K கேட்டால் கொடுப்பாங்களா நம்ம கம்பெனியில்? அதெல்லாம் பாருங்கய்யா, வாழ்க்கையில எல்லாம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
அத போய்
அண்ணன் சொல்றதெல்லாம் கேட்காம நீங்க புதுசா யோசி. அவனே பொழப்புக்கு ஆள்
அண்ணன் சொல்றதானே கேட்பேன் நானு. இதுக்கு மேல அண்ணனை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை தப்பா பேசினா கூட அண்ணன் உங்களை போட வேண்டியிருக்கும்.
அப்படி சொல்றா சிங்கா குட்டிங்களா?
சரி, இன்னைக்கு என்ன சொல்றீங்க? என்னைய தொட்டுட்டீங்க, என்னை சீண்டி இருக்க கூடாது சார். எனக்கு தெரியும் சார், அந்த அவையில யார் சார் உங்களை தொட்டது? யார் தான் உங்களை தொட்டான்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
விமர்சனத்தின் ரீதியாக தொடர்ந்து
யாரு சார்? நீங்க தான் சார், நீங்க தான் சார் சண்டைக்கு வா சண்டைக்கு வான்னு எல்லாரையும் கூப்பிட்டு இருக்கீங்க.
எப்படி இருந்தாங்க சொல்லுங்க. நீ அடி வாங்கி சாப்பிடறா, மரியாதையா கூட்டி போயிரு. குருநாதா, ஏரியாக்காரங்களை காட்டி கொடுக்க மாட்டேங்கிறான். டேய், என் தலைவன் கையாலே உனக்கு சாப்பிடா. டேய், நீங்க சரியா ஆம்பளையா இருந்தா இப்ப இருக்குடா.
அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க.
அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா?
ரோகிணி தட்டுல படத்தை போட்டதுக்கு திரைய அந்த கதவை திறந்த உடனே மொத்த சேரையும் உடைச்சு போய் எரும மாடு வந்து ஏர் ஓட்டுனா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஏறி அப்ப ஆக்கணும். அதனால அவன் தற்கொலை. ஏன் தற்கொலை? என்டிடிவி ரிப்போர்ட்டருடைய கழுத்துல துண்டை போட்டு இழுத்துட்டு வந்ததுனால அவன் தற்கொலை. மரத்துல ஏறி நின்னு தேங்காய் ஒரு தலைவர் பேசிட்டு தேங்காய் உடைச்சு தின்னு பாருங்க, என்ன அடிப்படை புரிதலும் இல்லாம, அதனால அவன் தற்கொலை. சூடா சுண்டல் விஜய் ரசிகர் பூரா மெண்டல் அப்படின்னு சொல்றாங்க, அதனால அவன் தற்கொலை. ஏர்போர்ட்டுக்குள்ள ஒரு அடிப்படை புரிதல், ஏர்போர்ட்டுக்குள்ள ஒரு தலைவர் வந்தா வரவேற்று மரியாதையை கொண்டு வரணும். ஆனா ஏர்போர்ட்ல பண்ணி மேஞ்ச மாதிரி ஆக்கல, அதனால அவன் தற்கொலை.
இதே மேடையில அந்த நடிகர் எஸ்ஐஆர் பத்தி ஏன் பேசல?
அது இருக்கட்டும்.
ஏன்? அப்ப உங்களுக்கு வாண்டடா திமுகவை உங்களுக்கு குறை சொல்லணும், அதில் தானே தெரியுமா அஜெண்டா உங்களுக்குன்னு அவர் அண்ணன் சொன்னார் அந்த வார்த்தையும்.
மோசஸ் ரொம்ப நேரமா குறுக்கிட்டு இருக்கார்.
எங்களுக்கு வர ஓட்டை உங்களால உடைக்க முடியுமா? நீங்க எதிர்பார்த்து அந்த நடிகரை நிக்க வைக்கிறீங்க. திரும்பவும் சொல்றேன், அந்த எதிர்பார்ப்பு வீணா போயிடும். அந்த நடிகர் நிக்கிற இடத்துலயே அந்த நடிகர் டெபாசிட் கூட வாங்க மாட்டார். இதான் நிதர்சனமான உண்மை.
விஜய் சாதாரண ஆளா?
புடிங்கியா பெரிய புடிங்கியான்னு கேக்குறேன்.
ஏன்டா இந்த விஜய தொட்டோம்? ஏன்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டோம்? நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
ஏன்டா இந்த விஜயை தொட்டோன்னு நீங்க வேதனைப்படுவீங்க அப்படின்றாரு. ஏன் பிரச்சாரம் நடத்துறது நீங்க, 49 பேரை கொன்னது நீங்க, வீட்டுல உட்காந்து வீடியோ போடுறது நீங்க, நீங்க இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னு சொல்லிட்டு உங்களை சட்டையை பிடிச்சி இழுத்தாங்களா, இல்ல உங்களை தூக்கி உள்ள வச்சாங்களா, என்ன பண்ணாங்க உங்களை டிஎம்கே?
நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க.
Wait a minute. Who are you?
இது திமுக, மறந்துடாத. நான் கலைஞருடைய மகன். இந்த சலசலப்புக்கெல்லாம் நான் அஞ்சு ஒடுக்கிட மாட்டேன். மிஸ்ஸாவையே பார்த்தவன், இந்த எமர்ஜென்சியை பார்த்தவன் தான் இந்த ஸ்டாலின்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.